Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 7வது வசனம். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தேடினோம், தேடின போது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் நமக்கு இளைப்பாறுதலை தருகிறவராக இருக்கிறார். இளைப்பாறுதல் என்று சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சமாதானத்தை, ஒரு ரெஸ்டை, ஒரு இளைப்பாறுதலை அவர் தர அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பாருங்களேன், ஆசா என்கிற ராஜா இந்த இடத்தில் ரொம்ப அழகாய் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், நம்மை சுற்றிலும் பலவிதமான நெருக்கங்கள், எதிரிகள் எழும்பி நமக்கு முன்பதாக எழும்பி நின்றாலும் நாம் என்ன செய்தோம் என்றால், நாம் கர்த்தரை தேடினோம். நாம் கர்த்தரை தேடும் பொழுது அவர் நமக்கு என்ன செய்தார் என்றால், எல்லா வகையிலும் சுற்றுப்புறத்திலும் ஆண்டவர் நமக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுத்தார். இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு இளைப்பாறுதலுக்காய் நீங்கள் ஜெபித்து கொண்டு இருப்பீர்களே ஆனால், நான் விசுவாசிக்கிறேன், நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் இளைப்பாறுதலை கொடுக்கிறவர். இந்த இளைப்பாறுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனாகிய கர்த்தரை தேட வேண்டும். இந்த நாளில உண்மையாய் அவரை நாம் தேடும் பொழுது, குடும்பமாய் நாம் அவரை தேடும் பொழுது, தனி மனிதனாய் நாம் அவரை தேடும் பொழுது, சபையாராய் நாம் அவரை தேடும் பொழுது, எந்த காரியத்தை குறித்து நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, எந்த காரியத்தை குறித்து நீங்கள் சோர்ந்து போய் கொண்டிருக்கிறீர்களோ, தேவன் அங்கே உங்களுக்கு இளைப்பாறுதலை தர அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இந்த நாளில் உங்களை விசுவாசத்தோடு உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். கர்த்தர் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் என்ன காரியங்களை நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆகி கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது, ஆனால் எல்லாவற்றிலும் என் கர்த்தர் இளைப்பாறுதலை கொடுப்பார். சில பேருடைய வாழ்க்கையில் மனதில் ஒரு போராட்டத்தோடே வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. ஐயையோ ஐயையோ, ஒரு பதற்றம், ஒரு போராட்டம், இளைப்பாறுதல் இல்லை, தூங்கினாலும் ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸான ஒரு வாழ்க்கை. இந்த நாளில் இயேசுவின் நாமத்தில் இது மாறுவதாக. என் கர்த்தர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தந்து உங்களை நிச்சயமாய் நடத்துவார். அவரை தேடுகிறவனுக்கு அவர் இளைப்பாறுதலை தருவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து இளைப்பாறுதலை தந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.